ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வாழ்க்கையில ஒரு உயர்வை கொடுக்க போகிறார். நீங்கள் நினைத்து பார்க்காத, கற்பனைக்கு எட்டாத ஒரு உயர்வை கொடுத்து உங்களை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க நினைத்தே பார்க்காத காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே சம்பவிக்க போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி இங்கு பார்க்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் உனக்கு கேடகமாய் மகிமையாய் இருக்கும்போது உன் தலை உயர்த்தப்படுகிறதாய் காணப்படுகிறது. எந்த இடத்துலலாம் தலை குனிந்து நின்றாயோ அதே இடத்திலே தலை நிமிர பண்ணுகிறவர் உன்னோடு கூட இந்த நாளிலே இருக்கிறார். உன் தலை நிமிர பண்ணி உன்னை எழும்பி நிற்க பண்ணுகிறார். உயரமான ஸ்தலங்களிலே உன்னை நடக்க பண்ண போகிறார். இத்தனை நாட்களை நீ கூனி குறுகி நின்றிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை தலை நிமிர பண்ணும்படியாக தேவனுடைய மகிமை உன்மேல் கடந்து வரும்போது இந்த நாளிலே ஆச்சரியமான காரியங்கள் நடைபெறப் போகிறது. அதனால்தான் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறேன் என்று சொல்லி பார்க்கிறோம். உன் தலை உயர்த்தப்பட போகிறது. சோர்ந்து போகாத. எந்த இடத்துலலாம் கூனி குறுகி நின்றாயோ அதே இடத்துல ஒரு மேன்மை கடந்து வருகிறது. இந்த இடத்துல பார்க்கிறோம், யோசேப்புடைய வாழ்க்கையில தன்னுடைய சகோதரர்களால் அவன் புறக்கணிக்கப்பட்டவனாய் காணப்பட்டான். புறக்கணிக்கப்பட்டாலும் ஒரு நாள் மேன்மை அடைகிற நேரம் வந்தது. அவனை தலை நிமிர பண்ணுகிற நேரம் வந்தது. அத்தனை ஆண்டுகள் அவன் காத்திருந்தான். அந்த காத்திருந்த காரியத்திற்கு கர்த்தருடைய மகிமை அவனில் உதித்தபடியினாலே அவனுடைய தலையை நிமிர பண்ணினார். அவருடைய சகோதரர்கள் மத்தியில அவன் தலை நிமிர்த்தப்பட்டதை பார்க்கிறோம். அவன் தலை நிமிர்ந்து நிற்கிறான். அந்த இடத்திற்கு அவன் ஆகாரம் கொடுக்கிறவனாய் காணப்படுகிறான். அவனுடைய சகோதரர்களும் அவனிடத்தில் வந்து ஆகாரத்தை வாங்கும்படியாக கடந்து வர பண்ணினார். ஆம் பிரியமானவர்களே, எந்த மனிதர்களெல்லாம் உங்களை ஏழை, நீ எளியவன், என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே, அது போல நீ எளி எளியவன் என்று சொல்லி, நீ சிறுமையானவன் என்று சொல்லி உன்னை எல்லாரும் ஒதுக்கி வைத்திருக்கலாம், புறம்பாய் தள்ளி வைத்திருக்கலாம். அவர்கள் மத்தியில ஆண்டவர் இன்றைக்கு உன் தலையை நிமிர பண்ண போகிறார். அற்பமாய் எண்ணப்பட்ட யோசேப்புடைய தலை உயர்த்தப்பட்டது. அற்பமாய் எண்ணப்பட்ட உன்னுடைய வாழ்க்கை உயர்த்தப்பட போகிறது. அவர் உன்னை தலையை நிமிர பண்ணி உயர்த்த போகிறார். நீ கற்பனைக்கு எட்டாத ஆச்சரியமான காரியத்தை அவர் உன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். அப்படிப்பட்ட காரியம் உன் வாழ்க்கையிலே சம்பவிக்க போகிறது.
பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க. ஆண்டவர் உயர்த்துகிற நேரம் வந்தாயிற்று. அவர் உங்களை தலைநிமிர பண்ணுகிற நேரம் வந்தாயிற்று. உன் பிள்ளைகளை உயர்த்துகிற நேரம் வந்தாயிற்று. உன் குடும்பத்தை உயர்த்துகிற நேரம் வந்தாயிற்று. உன் பிசினஸை ஆசீர்வதிக்கிற நேரம் வந்தாயிற்று. நீ கலங்காத, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. உன் தலையை நிமிர பண்ணி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறையா. உங்க நாமத்தை உயர்த்தும்படியாக அப்பா இந்த நாளில் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போகிறீர் ஆண்டவரே. நீரே தலை நிமிர பண்ண போகிறீர். நீரே அவர்களுக்கு மகிமையை கொடுக்க போகிறீர் ஆண்டவரே. அப்பா இந்த நாள்ல தகப்பனை ஆடு மேய்த்த தாவீதை ஆண்டவரே தலை நிமிர பண்ணினீங்களே, ஒரு ராஜாவாய் உயர்த்தினீங்களே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்துகிற நேரம் வந்தாயிற்று ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போறீங்கப்பா. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.